இந்து மக்கள் கட்சியின் சார்பில் வருகின்ற 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருப்பூர் மாவட்டத்தின் சார்பில் பல்லடம் பகுதியிலே மாபெரும் முப்பெரும் விழா நடைபெற இருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி விழா, சிவபக்தர்களின் மாநாடு, மணி விழா. இந்த முப்பெரும் விழாவிலே 18 அடி உயர அதிசய ருத்ராட்சத்தால் ஆன சக்தி வாய்ந்த லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வருகின்ற பக்தர்கள் அனைவருக்குமே ருத்ராட்சம், சிவச்சின்னமாகிய திருக்கண்மணியாகிய ருத்ராட்சம் பிரசாதமாக வழங்கப்படும். சிவனடியார்களுடைய மாநாடு போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய குருமகா சன்னிதானம் காமாட்சிபுரி ஆதீனம் பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்களுடைய தலைமையிலே சிவபக்தர்கள் மாநாடு, திருப்பூர் மாவட்ட சிவபக்தருடைய மாநாடு வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்து மக்கள் கட்சியினுடைய மாவட்ட பொதுக்குழு, அதனைத் தொடர்ந்து மணிவிழாவை மையமாக வைத்து திருவிளக்கு வழிபாடு, பெண்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்து மக்கள் கட்சியினுடைய மகளிர் அணி மற்றும் ஆன்மீக அமைப்புகள் ஒருங்கிணைந்து திருவிளக்கு வழிபாடு, திருமுறை முற்றோதல் நிகழ்ச்சி, இப்படி அரங்க நிகழ்ச்சியாக பல நிகழ்ச்சிகள் நடைபெற்று மாபெரும் ஆன்மீக ஊர்வலம் பல்லடம் எம்ஜிஆர் சாலையிலே ஆன்மீக ஊர்வலம், அதனைத் தொடர்ந்து முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு எப்படி முருகபக்தர் மாநாடு தமிழக அளவிலே ஒரு பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தியதோ, முருகபக்தர் மாநாடு அப்படி தான் ஒவ்வொரு மாவட்டந்தோறும் வேல் வழிபாடெல்லாம் செஞ்சு தான் பண்ணணும். அது மாதிரி இப்போ முதல்ல திருப்பூர் மாவட்டம் அங்கே இருந்து நாங்கள் இந்த மாவட்ட அளவிலான சிவபக்தர்கள் மாநாடு வெகு விரைவிலே திருவண்ணாமலையிலே லட்சக்கணக்கான சிவபக்தர்கள் ஒன்று கூடக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே கடந்த 13ஆம் தேதி முதல் வெல்லும் தமிழகம் எனும் தலைப்பில் தமிழகத்திலே இந்துக்கள் 100% வாக்களிக்க வேண்டும், இந்துக்களுடைய கோரிக்கைகளை அனைத்து அரசியல் கட்சிகளும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், தமிழகத்திலே திராவிட இயக்கங்களுக்கு மாற்றாக தேசிய மாடல், மத்தியிலே நரேந்திர மோடி, மாநிலத்திலே எடப்பாடி, வளமான தமிழகம் வலிமையான பாரதம் உருவாகிட வேண்டும் என்று வெல்லும் தமிழகம் என்கின்ற ஹிந்து விழிப்புணர்வு இந்து மக்கள் கட்சியினுடைய கொள்கை பிரச்சார யாத்திரை திருத்தணி மலையிலே துவங்கியது. அந்த நிகழ்ச்சி வெகுவாக மக்களை கவர்ந்தது. அமோக வரவேற்பு.
திருத்தணியிலே துவங்கிய நிகழ்ச்சி திருவள்ளூரிலே முதல் நாள் நிகழ்ச்சியாக நடைபெற்று நிறைவடைந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி கோரி நாங்கள் நீதிமன்றத்தை அணுகினோம். நீதிமன்றத்தில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்தந்த மாவட்ட எஸ்பி கிட்ட வாங்கிக்கிட்டாங்க. திருத்தணியிலே அனுமதித்தார்கள். அதனைத் தொடர்ந்து மறுநாள் சென்னை மாவட்டத்திலே வியாசர்பாடி பகுதியிலே இந்த வெல்லும் தமிழகம் யாத்திரை மற்றும் ராக்காட்சி அம்மன் திருக்கோவிலிலே நடைபெறக்கூடிய பூஜை, காவல்துறை வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு இந்த வெல்லும் தமிழகம் யாத்திரைக்கு பிரச்சார பயணத்திற்கு தடை விதித்தார்கள். சரி, அந்த வியாசர்பாடி பகுதியில் இருக்கக்கூடிய ராக்காட்சி அம்மன் திருக்கோவிலிலே நடைபெறக்கூடிய பூஜையிலே பங்கெடுத்துக் கொள்வதற்கு நாங்கள் நிகழ்ச்சியை மீண்டும் நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து நாங்கள் அனுமதி பெற்றுக்கொள்கிறோம். பூஜையிலே பங்கேற்கிறோம் என்று போன நம்முடைய இந்து மக்கள் கட்சியினுடைய பாரத மாதா செந்தில்ஜி அவர்களையும் நம்முடைய ஆன்மீக அணியினுடைய பொறுப்பாளர் காயத்ரி தேவி அவர்களையும் ராக்காட்சியம்மன் கோயில் அந்த விக்கிரகத்தோடு போறாங்க. நம்முடைய இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் அத்தனை பேரையும் வழிமறித்து கைது செய்து அம்மன் சிலையெல்லாம் கூட சேர்த்து கைது செய்து மண்டபத்திலே அடைத்து நள்ளிரவு வரை ஒரு பெண்ணென்றும் பாராமல் அவங்க வந்து மண்டபத்திலே சிறை வைத்து அதன் பின்னர் அவர்களை விடுதலை, ஒரு வழக்கு பதிவு செய்து விடுதலை, சொந்த ஜாமீனிலே விடுவித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அதுக்கு அடுத்து செங்கல்பட்டு மாவட்டத்திலும் நீங்கள் வந்து இந்த வெல்லும் தமிழகம் யாத்திரை நடத்தக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறார். இன்னைக்கு காஞ்சிபுரத்தில் நடைபெற வேண்டிய நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சிக்கும் தடை விதித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் பேச்சுரிமை, எழுத்துரிமை, பிரச்சாரம் செய்யக்கூடிய உரிமை திமுகவுக்கு மட்டும்தான் கிடையாது, அல்லது திமுக கூட்டணி கட்சிகளுக்கு மட்டும்தான் கிடையாது. எங்களை மாதிரி அமைப்புகள், இந்து சமய அமைப்புகள் இது மாதிரியான ஒரு பிரச்சார நிகழ்ச்சி நடத்துவதற்கு ஒருதலை பட்சமாக நம்முடைய காவல்துறை தடை விதித்திருப்பது என்பது இந்த ஆட்சி ஒரு அராஜக ஆட்சி. எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய பேச்சுரிமை, எங்களுடைய எழுத்துரிமை, எங்களுடைய கருத்துரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் இதை நீதிமன்றத்திலே கொண்டு சென்று அனுமதி பெற்று இந்த வெல்லும் தமிழகம் யாத்திரை மூலமாக மிகப்பெரிய அளவிலே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வலு சேர்க்கக்கூடிய, பாஜக அதிமுக கூட்டணிக்கு வலு சேர்க்கக்கூடிய பிரச்சாரத்தை இந்து மக்கள் கட்சி முன்னெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து எங்க ஆளுங்க போறாங்க, கைது பண்றாங்க, இந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்குது. நீங்க எப்போ பார்த்தாலும் நீங்க இந்த துர்கா அம்மாவுடைய அந்த அந்த சிலையை கைது செஞ்சு அவங்க வந்து வண்டியில் ஏத்துறாங்க. உண்மையிலே சக்தி வாய்ந்த தெய்வம் ராக்காட்சி அம்மன். உடனே ஸ்டாலினுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. இந்த காவல்துறை செய்யக்கூடிய தவறு இருக்கு பாருங்க, இது ரொம்ப தவறு.
அதனால தான் உடம்பு சரியில்லைன்னு போச்சுன்னு சொல்கிறீங்களா?
என்னங்க நீங்க எவ்வளவு பெரிய அவமதிப்புங்க, பூஜையை சிதைக்கிறதுங்க.
ஏங்க துர்காமாவை போய் கைது பண்ணலாமா? நீங்க துர்கான்னு சொன்னால் நீங்கள் ஸ்டாலின் மனைவி நினச்சிக்காதீங்க. அவங்க வந்து புத்தக வெளியீட்டு விழா, அவரும் நானும் புத்தக வெளியீட்டு விழா இருந்தாங்க. அவங்களே இந்த பக்தை தான். ஒரு பூஜை செய்யறதுக்கு அனுமதி வாங்கணுமா? கோயிலில் வழிபாட்டு உரிமை எதற்காக பறிக்கிறீர்கள்? ஆகவே இதெல்லாம் வந்து முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு தெரியாமலே இவங்கெல்லாம் அதெல்லாம் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். காவல்துறைக்கு முதலமைச்சர் தான் பொறுப்பு. அவர் உடனடியாக, குறிப்பாக இந்த காவல்துறையில் உளவுத்துறையில் இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் தவறான தகவல் கொடுக்குறாங்க. எல்லாருமே பிரச்சாரம் பண்ணுறாங்க, நாங்களும் பிரச்சாரம் பண்ணுறோம். நாங்கள் ஏதாவது தப்பாக பேசுனா வழக்கு போடுங்க. எதற்காக இதை நீங்கள் தடை செய்கிறீர்கள்? அந்த பிரச்சாரம் வேண பறிமுதல் செய்ய முயற்சிக்கிறீர்கள், வேண்டுமென்றே பொய் வழக்கு புனைகிறீர்கள். ஆகவே இது வந்து ஒரு அராஜக ஆட்சியாக இருக்கிறது. இந்த ஆட்சி நிச்சயமாக மக்களால் தூக்கி எறியப்படும். ஆகவே இது சம்பந்தமாக நாங்கள் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கிறோம்.
இன்னைக்கு வந்து அவர் உடம்பு சரியில்லாத நிலைமையிலே இன்னைக்கு எந்திரிச்சு மக்களை வந்து இல்லை மக்களை வந்து அவர் வீடியோ மூலமாக சந்தித்து இன்னைக்கு குறைகளை கேட்டு தான் இருக்கார்.
குணமடையணும் பிரார்த்திக்கிறோம்.
அது ஒரு
அதாவதுங்க, அவர் வந்து அரசு எந்திரத்தை தேர்தல் பிரச்சாரத்துக்கு இப்பவே பயன்படுத்த துவங்கிட்டார். 5 IAS ஆஃபீஸரை போட்டுங்க, உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் முதல்வர் அல்ல. அப்ப இவ்வளவு நாள் யார்கிட்ட இருந்தார் அவரு? உங்களுடன் ஸ்டாலின். ஸ்டாலின் யாருங்க? முதல்வர் தானே. உங்களுடன் முதல்வர்னு போட்டு நீங்க எல்லா அதிகாரிகளையும் வச்சு மனு வாங்கி ஜமாபந்தி நடத்துங்க. ஏற்கனவே நீங்க தேர்தலுக்கு முன்னாடி பொட்டி வச்சு எல்லாத்துக்கிட்டையும் மனு வாங்கினீங்க, அந்த பிரச்சனைகளே இன்னும் தீரல இல்லைங்களா? இப்போ உங்களுடன் ஸ்டாலின் இந்த தேர்தலுக்காக இப்போ வீடு வீடாக போய் பெண்கள்கிட்ட உங்களுக்கு மாதம் 1000 ரூபா கிடைக்கும், உங்கள் வந்து நீங்கள் திமுக உறுப்பினராக சேருங்க, நீங்கள் வந்து OTP சொல்லுங்கள். நல்ல வேளை நீதிமன்றம் இன்னைக்கு அதுக்கு தடை விதிச்சிருக்கு. அரசு எந்திரத்தை முழுமையாக தன்னுடைய கட்சி பணிகளுக்காக பயன்படுத்துகிறார் ஸ்டாலின். இப்போ அவர் மருத்துவமனையில் இருக்கார். மருத்துவமனையில் இருந்து கொண்டே, இது எப்பவுமே வந்து ஒரு விளம்பர மாடல் தானே, ஃபோட்டோஷூட் மாடல் தானே. மருத்துவமனையில் இருந்து கொண்டே ஒரு ஃபோட்டோஷூட் நடத்துகிறாரு. அதனால் அவர் மீதான விமர்சனங்கள் தான். மற்றபடி அவர் உடல்நலம் குணமாகி அவர் விரைவில் மக்கள் பணிக்கு திரும்ப வேண்டும். கொள்கை ரீதியாகத்தான் நாங்கள் அவரை தோற்கடிக்க நினைக்கிறோமே ஒழிய மற்றபடி எங்களுக்கு வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது. இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற அந்த நிகழ்ச்சி இன்னும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வரவில்லை. தேர்தல் நடத்தை விதிமுறை அது அமலுக்கு வந்துட்டா ஸ்டாலின் போய் இப்படி நான் 1000 1000 ரூபா வந்து உங்களுக்கெல்லாம் சரியா வந்து சேருதா, உங்களுக்கு வரி புக்கில் பேர் மாற்றி கொடுக்கணுமா, உங்களுக்கு பட்டா வேணுமா, இதெல்லாம் போய் கேட்க முடியாது. அதனால் இப்பவே ஆரம்பிச்சிட்டார்.
ஒரு அனுதாபத்தை
வாக்காளர்களுக்கு மறைமுகமாக லஞ்சம் கொடுப்பது, ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்துறார்.
ஏற்படுத்தி வர்ற மாதிரியான.
இது வந்து தப்பு. இந்த உங்களுடன் ஸ்டாலின் அந்த நிகழ்ச்சிக்கே நம்முடைய நீதிமன்றம் தடை விதிக்க வேண்டும். அது சம்பந்தமாக ADMK கூட வழக்குக்கு போகலாம். இப்போ எங்கள் கட்சி டெய்லி நாங்கள் நிகழ்ச்சி நடத்துறதுக்கே நாங்கள் நீதிமன்றம் நடந்துக்கிட்டே இருக்கிறோம். அதனால ADMK, BJP இவங்கெல்லாம் வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின்கிற நிகழ்ச்சி இருக்கு இல்லைங்களா, இது முழுக்க முழுக்க அரசு எந்திரத்தை, அரசு பணத்தை, அரசு அதிகாரிகளை அவருடைய கட்சி வளர்ச்சிக்கும் அவர்கள் தேர்தல் கேம்பெயினுக்கும் பயன்படுத்துறாங்க.
இது வந்து நம்முடைய சட்டத்திற்கு எதிரானது. இதை வந்து உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.
இப்போ திருப்பூர் மாவட்டத்தில் இந்த சிவனடியார்கள் மாநாடு நடத்த வேண்டிய அவசியம் இப்போ என்ன இருக்குது, சூழ்நிலை ஏற்பட்டிருக்குதுங்க?
திருப்பூர் மாவட்டத்தில் வந்துங்க ஏற்கனவே நம்முடைய இந்த திருப்பூர் மாவட்டத்தில் கொங்கு மண்டலம் முழுமையாக புறக்கணிக்கப்படுகிறது. அரசாங்கத்தினுடைய எந்த ஒரு நல்ல திட்டமும் இங்கே வந்து சரியாக செயல்படுத்தப்படுறதில்லை. திருப்பூர் மாவட்டத்தில் பெருமாள் கோயிலுக்கு சொந்தமான சொத்து, சிவன் கோயிலுக்கு சொந்தமான சொத்து, அம்மன் கோயிலுக்கு சொந்தமான சொத்து இதெல்லாம் ஆக்கிரமிப்பில் இருக்குது. நம்முடைய கோவில் சொத்துக்கள் ஆக்கிரமிக்கப்படுகிறது. திருப்பூரில் வந்து கம்யூனிஸ்டுகளோடு கைகோர்த்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் போன்ற அமைப்புகள் தொடர்ந்து புத்தக கண்காட்சி அது இது நடத்தி இந்து சமயத்துக்கு எதிராக, ஆன்மீகத்துக்கு எதிராக கடுமையான வெறுப்பு பிரச்சாரத்தை செய்கிறார்கள். அதனால் இந்த திருப்பூர் வந்து எப்பவுமே ஒரு திருப்பு முனையை உருவாக்கக்கூடிய ஊர். திருப்பூர் குமரன், கொடிகாத்த குமரன் ரத்தம் சிந்திய ஊர். இந்த கொடிகாத்த குமரனுடைய புகழை சீர்குலைப்பதற்கு திட்டமிட்டு திமுக முயற்சி பண்ணிட்டே இருக்கிறான். நீங்க புதுசா பஸ் ஸ்டாண்டு கட்டினா குமரன் பேர் வச்சிருக்கலாம், அதுக்கு கருணாநிதி பேர் வச்சாங்க. அது மட்டுமல்ல, அங்க நீங்க அந்த ரயில் நிலையம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி 2 சிலை வச்சிருக்கிறாங்க. நடுவில் அதுல கருணாநிதி சிலையும் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. நாங்க தான் அதுக்கு எதிராக போராட்டத்தை நடத்தி, அதாவது அண்ணாவும் ஈவேராவும் இங்கே தான் சந்திச்சுக்கிட்டாருன்னு சொல்லிட்டு அங்கே வந்து அவங்க ஒரு சந்திச்சுக்கிட்டா ஏதாவது ஒரு வீட்டில் சந்திச்சிருப்பாங்க, ரயில்வே ஸ்டேஷனில் சந்திச்சிருப்பாங்க, இந்த முச்சந்திலேயே சந்திச்சாங்க. வேண்டுமென்றே குமரனுடைய நினைவிடத்தை மறைக்கக்கூடிய வகையிலே, முதல்லலாம் அது குமரன் நினைவிடம்னு தான் கேட்பாங்க இல்லையா, அது குமரன் அடிபட்டு விழுந்த இடம். இப்போ என்ன கேட்குறாங்க, பெரியார் சிலை. தேசியத்தின் புகழை, ஆன்மீகத்தின் புகழை மறைக்கக்கூடிய செயலை அரசு எந்திரத்தை பயன்படுத்தி, என்ன நீங்கள் நகராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றியா கருணாநிதி பேர் வச்சிங்க, அல்லது ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே பேர் வச்சிங்க? முழுக்க முழுக்க ஒரு அராஜக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த இடத்துல சிவபக்தருடைய மாநாடு அவசியமான ஒன்று. முதல்ல இங்கே துவங்குறோம், இனி எல்லா மாவட்டத்திலையும் நடக்கும்.
இதில் எத்தனை பேர் பங்கேற்பாங்க? இதில் முக்கியஸ்தர்கள் யார் வர்றாங்க?
இந்த சிவபக்தர் மாநாட்டிலே நம்முடைய காமாட்சிபுரி ஆதீனம் சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் மற்றும் தமிழகம் முழுக்க இருந்து பல்வேறு திருமடங்களை சார்ந்தவர்கள். இப்பெல்லாம் ஆதீனங்கள், திருமடங்கள் இதுக்கெல்லாம் அந்த திராவிட மாடல் அரசு வந்து நெருக்குது, மிரட்டல். அவர் உடம்பு சரியில்லாம படுத்திருக்கிறார் மதுரை ஆதீனம் இல்லைங்களா, அவர்கிட்ட போய் போலீஸ் சார்
இல்லை, இப்போ அவர் தான் வந்து விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலன்னு இப்போ ஒரு காவல்துறை ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சு இப்போ அவர் சொன்ன குற்றச்சாட்டே வந்து அவர் கொல்றதுக்கு சதின்னு சொல்லி ஓடுச்சு.
என்ன ஒத்துழைப்பு கொடுக்கணும் உங்களுக்கு?
இப்போ பார்த்தா அது சாதாரணமான ஒரு விபத்தான.
சார் இதெல்லாம் வந்துங்க இந்த இப்போ சரி, நம்முடைய மதுரை ஆதீனம் அவர் ஒரு புகார் கொடுத்துருக்காரு, நீங்கள் வழக்கு போட்டிருக்கிறீங்க, அவருக்கு ஆன்டிசிபேட் பெயில் கொடுத்துருக்குறாங்க. உடனே அரசாங்கத்து சார்பில் போய் ஆன்டிசிபேட் பெயிலை ரத்து பண்ணுன்னு நீ போகிறது பழிவாங்கும் எண்ணம் தானே அது இல்லைங்களா? இது வந்து வேண்டுமென்றே ஆதீனங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறது. நீ இந்த அரசாங்கத்தை புகழ்ந்து பேசு, இந்த திராவிட மாடல் அரசு ஆன்மீக அரசுன்னு சொல்லு, இல்லைன்னா நீ ஸ்கூல் நடத்துகிற, நீ கோயில் நடத்துகிற, அதையெல்லாம் நாங்கள் வந்து எடுத்துக்குவோம், இப்படி ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க, மிரட்டல் தாங்க இது. அதே மாதிரி தான் மதுரையிலே நடைபெற்ற முருகபக்தர் மாநாட்டில் அங்கே அந்த மாநாடு நடத்தினவங்க மேலே நீங்கள் வழக்கு போட்டீங்க. 7 பேருக்கு மேலே வழக்கு போட்டு எதுக்காக ஆதீனங்கள் மேலே வழக்கு போடுறீங்க? குமரகுருபர சாமிகள் மேலே என்ன வழக்கு? எங்கள் ஆதீனத்து மேலே ஏன் வழக்கு போட்டீங்க? அவர் என்ன அரசியல் பேசினாரா? இதெல்லாம் திமுக கெட்ட பேர் தான் ஏற்படுத்தும். இந்த கொங்கு மண்டலத்தில் எப்படியா ஜெயிக்கணும்னு பார்க்குறாங்க. ஏன் எங்கள் ஆதீனம் குமரகுருபர சாமி மேலே வழக்கு போட்டால் எப்படிங்க முருக பக்தர் உங்களுக்கு ஓட்டு போடுவான்? அதனால வந்து இதில் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஆதீனங்கள், இந்து சமய தலைவர்கள், பல்வேறு சமுதாய தலைவர்கள் பங்கெடுக்க இருக்கிறார்கள்.
சரி, மதுரை ஆதீனத்துடைய விசாரணை இந்த விவகாரத்தில் இந்து மக்கள் கட்சியோட நிலைப்பாடு என்னவா இருக்குது?
இது இந்த மாவட்ட மாநாடு தான்.
இதுக்கான தீர்வு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இதுக்கு தீர்வு வந்து வழக்கு, இந்த பிரச்சனை எல்லாமே வந்து நீதிமன்றம் தான் இதுக்கு தீர்வு வந்து சொல்லணும். புரியுதுங்களா? இதில் வந்து அரசு எந்திரம் தப்பாக பயன்படுத்தப்படுது. காவல்துறை ஏவல் துறையாக மாறி போய் அவர் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கிறவர்கிட்ட போய் அவரே உடல்நல சரியில்லாமல் இருக்கிறாருங்க. இதெல்லாம் தவறான ஒரு அணுகுமுறை. இந்த பழிவாங்கும் மனப்போக்கை அவர் வந்து பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கிறாரு, அல்லது அவர் முருக பக்தர் மாநாட்டு, அல்லது ஸ்டாலினை எதிர்த்து பேசுகிறாரு, சேகர் பாபு எதிர்த்து பேசுகிறாருங்கிறதுக்காக நீங்கள் வந்து அவரை போய் இப்படி மிரட்டுறதுங்கிறது நம்ம ஒருபோதும் ஒப்புக்கொள்ள முடியாது. அதே போல் எங்களுடைய ஆதீனங்கள் மீது போட்ட வழக்கை வாபஸ் பெற வேண்டும், முருகபக்தர் மாநாட்டிலே பங்கெடுத்து கொண்டதற்காக. அப்புறம் அதே மாதிரி தான் பேரூர் ஆதீனத்து மேலே ஒரு நெருக்கடி உண்டு பண்ணுறது. RSS நூற்றாண்டு விழா பேரூர் ஆதீனத்தில் நடந்துருச்சு, அதனால் பேரூர் ஆதீனம் அவர்களை புறக்கணிப்பது, இதெல்லாம் வந்து இந்துக்களை ஒடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை, ஆன்மீகத்திற்கு எதிரான நடவடிக்கை. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த மாநாட்டிலே இந்த விஷயம் பேசுபொருளாக மாறும்.